பொறுமையா பேசுறா. கஞ்சா அடிச்சவன்லாம் பெரிய எப்பவும் சரக்கு அடிப்பியா?
எப்போ சரக்கு அடிப்பேன்?
பெருமையா?
நீ ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இங்க வந்து குளிக்கிறதா?
நாங்க எங்கடா ட்ரிங்க்ஸ் அடிச்சோம்?
இங்க போனா
ஸ்டேஷன்ல
வாடா, வரியா?
வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் MS YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. புது புது வீடியோவாக போடுறோம் நம்ம, பாருங்கள் மக்கள்ஸ். வீடியோக்குள்ளே போகலாங்களா? வள வளன்னு பேச வேண்டாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ ஆங்கிலே பார்த்துருப்பீங்க, புதுசாக இருக்கும், தமிழ்னா டைட்டில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், TTF Vasan ப்ரோவை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி பேசுகிறது வந்து அடுத்த யூடியூப் சேனலை பற்றி பேசுகிறது வந்து ஃபஸ்ட் டைமு, இதான் முதல் வீடியோ. TTF வாசனை பற்றி பேசுகிறது வந்து இதான் முதல் வீடியோ. அவரை பற்றியும் இல்லை, யூடியூப் சேனலை பற்றி பேசுகிறது இதான் ஃபஸ்ட் டைம் நான் நம்ம சேனலில். மற்றபடி இந்த ஃபுட் ரிவ்யூ அந்த மாதிரி காமெடி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எதனால் இன்றைக்கி பேச வந்தேன்னா, TTF வாசனை வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் சேனல் ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் அவர் வீடியோஸ் தான் நிறைய பார்ப்பேன். வீடியோஸும் பிடிக்கும், நல்லா அவரை நேரில் மீட் பண்ணணுன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே எனக்கு பிடிக்கும். அது இல்லாமல் கொஞ்ச நாளாக அவரை பற்றி வர்ற விமர்சனங்கள், நிறைய பிரச்சனைகள் மேற்கொண்டுட்டே வராரு. ஆஸ் யூஸ்வல் ஒரு யூடியூபராக வந்து நம்ம இன்னும் யூடியூபராக ஆகலை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் சேனல் மானிட்டேஷனே ஆகலை. ஆனால் நம்ம வந்து அதை பற்றி பேசலாம் கண்டிப்பாக. ஏன்னா பேசணும், எல்லாருமே பேசினா தான் இதை பற்றி தெரியும். இப்போ அவர் இல்லாமல் அந்த இடத்துல நாம் மட்டும் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒரு யூடியூபராக இல்லாமல் சாதாரண மனுஷனாக நீங்களும் நானும் யாரோ ஒருத்தர் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? வேறு மாதிரி ஆயிருக்கும், பிரச்சனையும் வேறு மாதிரி கொண்டு போயிருப்போம். அவருனால வந்து அவ்வளோ இதுவாக இருந்து சாதுவாக இருந்து அந்த பிரச்சனையை கையாண்டு வீடியோவை எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அவ்வளோ தூரம் கொண்டு வந்தார். வேறு நானும் நீங்களும் இருந்திருந்தால் நானாக இருந்து சத்தியமாக கை கலப்பாக இருக்கும் மக்கள்ஸ், வேறு மாதிரி ஆயிருக்கும் நானாக இருந்திருந்தேன்னா. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் பொறுமை கிடையாதுங்க. பொறுமைங்கிறது முற்றிலும் வந்து கிடையவே கிடையாது. எனக்கெல்லாம் பொறுமைங்கிறது சுத்தமாக கிடையாது. ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருப்பேன், அதுக்கப்புறம் பொறுமைங்கிறதே கிடையாது. அவருங்களால இவ்வளோ தூரம் இது பண்ணி கொண்டு வந்தார். அந்த வீடியோ கிளிப் எல்லாமே நான் போடுறேன் உங்களுக்கு. நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் வந்திருக்கும், பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதை பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து முதல்ல வந்து அவர் என்ன ப்ராசஸுக்காக போனார், எதனால் அந்த மாதிரி ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். கேரளா வயநாடு பிரச்சனை வந்து லேண்ட்ஸ்கேப் ஆனது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனைக்கு வந்து நிதியுதவி, அதாவது அவங்களுக்கு அந்த மக்களுக்கு வந்து தேவையான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாமே கொண்டு போய் கொடுக்குறக்காக, நிவாரண உதவி கொடுக்குறக்காக போனா அப்படி அங்கே போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் கேரளா கர்நாடகா பார்டர், அது சம்திங் கரெக்டாக ஊர் பேர்லாம் எனக்கு தெரியல, சொல்லவும் வரல, நான் அதை பற்றிலாம் எடுக்கலை. நேற்று நைட்டு தான் இந்த வீடியோவை நான் பார்த்த TTF Vasan சேனலில்.
ப்ரோவோட வீடியோ நேற்று நைட்டு தான் பார்த்தேன். எல்லாருமே ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருந்தாங்க. நேற்று நைட்டு வேறு ஷூட்டுக்கு போயிட்டு அதனால் எடுக்க முடியல. அதனால் இன்னைக்கு காலையில் மறுநாள் காலையில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே போயிருக்கும்போது குளிக்கலான்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது குளிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அருவி பக்கம் போகிறாங்க. அங்கே போனோடனே அருவிக்கு போனோடனே அருவியில் தண்ணி ஃபுல்லாக வருது. எல்லாமே அபாயகரமான போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ் இருப்பாங்களே, அவங்கள எல்லார்ட்டுமே கேட்குற அப்படி கேட்டுட்டு இங்கே குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர். இவங்களும் நேரில் போய் பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு போர்டு கவர்மெண்ட்டு தடை பண்ணி போர்டு வச்சுருக்காங்க, கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஒரு லோக்கல் பீப்புள் சொல்கிறாரு, இங்கே குளிக்க முடியாது, நீங்கள் வந்து வர வழியில் ஒரு பாலம் மாதிரி இருந்திருக்கும் மேம்பாலம், அங்கே கீழே போய் குளிக்கலாம், நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இவங்களும் அங்கே போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க போய் முதல்ல அருவியை பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாரு, நீங்களும் வந்து குளிக்காதீங்க, யாரும் மக்கள்ஸ் நீங்கள் வந்தாலும் வந்து நம்ம ஃபேன்ஸ் யாராவது வந்தாலுமே இந்த வீடியோ பாருங்க, இங்கே போய் குளிக்க வேண்டாம், போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, இது வந்து ரொம்ப சேஃப்டி இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருப்பா. அப்படி போயிட்டு அந்த பாலத்துக்கு கீழே குளிக்கிறதுக்கு போவாங்க. ரெண்டு கப்புள்ஸ் இருப்பாங்க. அங்கே போய் குளிக்கலாம் போகும்போது அவங்களுக்கு வீடியோ எடுத்தோம்னா நம்மளுக்கு அவங்களுக்கு ப்ரைவேசி இருக்காதுங்களே, அதனால் காரணத்தினால சுற்றி சுற்றி பார்ப்பாங்க, எங்கேயும் குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்காது. அப்போ தான் அந்த ரெண்டு பீப்புளே பார்ப்பாங்க, லோக்கல் பீப்புள் அந்த பிரச்சனை பண்ணாங்க இல்லையா, அவங்கள பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு அங்கே சரக்கு அடிச்சுட்டு அதில் ttf வாசன் அதில் சொல்லியிருப்பார் ப்ரோ. என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவங்க பயங்கரமான வைப்பில் இருப்பாராட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். சொல்லிவிட்டு நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க குளிக்கிறது ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து என்னென்னா அங்கேருந்து வந்து ரெண்டு பேருமே எந்திரிச்சு வந்து சத்தம் போடுவாங்க. என்ன பண்ணுறீங்க, குளிக்காத, வெளியே வாடா வெளியே வாடா. இந்த முதல்ல வந்து யார் என்னன்னு தெரியாதவங்கள வாடா போடான்னு கூப்பிட்றது மிகப்பெரிய தப்பு. யாரையுமே வந்து சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் வயசில் நம்ம மரியாதை கொடுத்து தான் என்றைக்குமே அதை கூப்பிடணும். அந்த அவங்களுக்கு வந்து அது தெரியுமா தெரியாதாங்கிறதே தெரியல. முதல்ல எடுத்த உடனே வெளியே வாடா வெளியே வாடாங்கிற மாதிரி தான் அவர் சொல்லுவா. அப்படி ttf வாசன் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு யாருக்கா இருந்தாலும் அந்த இடத்துல கோவம் வரும்ல, வாடா போடானா. இப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் சொல்கிறது வேறு, அண்ணன் தம்பி கூப்பிட்றது வேறு, நம்ம இதில் கூப்பிட்றது வேறு. யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க வெளியே வாடா நீ வாடா போடான்னா யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பாக கோவம் வரதா சரி. அதே தான் அவரும் பண்ணியிருக்காரு, அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அந்த பேசிகிட்டு இருக்கும்போதே நீ வெளியே வாடா வெளியே வாடா, சரி இங்கே இந்த பக்கம் வாங்க இந்த சைடு வாங்கன்னா 360 கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பா. அப்படி அவங்க சுற்றி வர்றது பாலத்தை ஏறி வர்றது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கும் தெளிவாக. வந்துட்டு உடனே வந்த வேகத்தோடு அந்த கையில் கம்பியோ என்ன வச்சுருப்பா அப்படி அது கொண்டு வந்து அவர் வயிற்றுல குத்துறக்கு வர்றாங்க பாருங்க எவ்வளோ வேகமாக.
எனக்கெல்லாம் ஒரு நிமிஷம் அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. குத்திட்டாராட்டிருக்கு நிஜமாவே அப்படின்னு. அவர் ஒரு லைஃப் ஜாக்கெட் போட்டிருப்பாரு, அதனால் என்னவோ தப்பிச்சாரோ என்னவோ. சத்தியமாக அவர் வந்த ஃபோர்ஸ், அவன் அந்த அவ்வளோ ஃபோர்ஸில் வர்றானுங்க. அப்படி என்ன பண்ணிட்டாங்க அவங்க? அப்படி என்ன தப்பு? முதல்ல வந்து அந்த இடம் வந்து இதுவே கிடையாது. அதாவது என்னடான்னா ஃபாரஸ்ட்டே கிடையாது, நார்மல் தான். அந்த இந்தியாக்குள்ளே எங்கே வேணால் சுற்றலாம். அதாவது ஃபாரஸ்ட்டு கிடையாது. ஃபாரஸ்ட்டாக இருந்தால் தான் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போகணும். எல்லோரும் வந்து குளிக்கக்கூடிய இடம் தான். இதுக்கு முன்னாடி 2 பேர் குளிச்சுட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் அந்த இடத்துல டூரிஸ்ட் பிளேஸில் வந்து குளிக்கலாம் போகலாம். அந்த தண்ணியே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தான் இருந்திருக்கும். இடுப்புக்கு மேலே கொஞ்சம் தான் இருந்திருக்குமே தண்ணி, ரொம்ப பெரிய அளவுலாம் இல்லை. அங்கே குளிக்கக்கூடாதுப்பா, ரொம்ப தண்ணி ஃபோர்ஸாக இருந்துச்சுன்னா அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது வேற. வெளியே வாடா, நீ எதுக்குடா குளிக்கிற, நீ எந்த ஊர், அந்த மாதிரி கேட்குற விஷயம் இது வேற மக்கள்ஸ் என்றைக்குமே. ஏன்னா அன்பாக சொல்கிறது வேற, கோவப்பட்டு சொல்கிறது வேற. அவன் சொன்னதே பார்த்தீங்கன்னா பூரா ரகடு. அவன் TTF Vasan bro சொன்ன மாதிரி பிரச்சனைக்காகவே அவன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். பிரச்சனைக்காக, பிரச்சனை பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். பிரச்சனை பண்ணுறதுக்காகவே அவன் வந்து சொல்கிறதோ நல்லதோ கெட்டதோ சொல்கிறதுக்கெல்லாம் வரல. நீங்கள் குளிக்க வேண்டாம் உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வரல. அவன் பிரச்சனை பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்திருப்பாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி சரக்கு அடிக்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பம் மக்கள்ஸ், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க அடிக்கலாம் அடிக்காமல் இருக்கலாம், அவங்கவுங்க விருப்பம். மற்றவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு இடையூறு ஏற்படவே கூடாது என்றைக்குமே நம்ம செய்கிற ஒரு விஷயம்னால. அது விஜய் சார் சொன்ன மாதிரி நம்ம ஒரு அடுத்தவங்க சங்கடப்படுற மாதிரி ஒரு சின்ன ஸ்மைல் கூட தப்பு தான். அது அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. நீங்கள் அடிக்கிறீங்களா என்னவோ பண்ணிட்டு போங்க, அடுத்தவங்களுக்கு எந்த தொந்தரவுமே வரக்கூடாது. நம்ம அடிக்கிறதுல அதை பற்றி பேச வேண்டாம் விடுங்க. அப்புறம் வந்து TTF Vasan என்ன என்ன சொல்லுங்கள், முதல்ல பேசலாம் இருங்க. எதுக்கு நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, இவ்வளோ இது பண்ணுறீங்க? பேச அவன் பேசவே தயாராக என்னடா என்னடான்னு கம்பி வச்சுட்டு குத்துறக்கே வரான். இந்த இடத்துலலாம் அடிபட்டிருக்கும் TTF Vasan ப்ரோவுக்கு. அந்த கம்பிக்கு வீடியோவில் கூட காமிச்சிருப்பா. அப்படி ரெட் கலரில் அது அவர் தடுக்கலன்னு வைங்க இந்த கையை வச்சு, இல்லாட்டி வயிற்றுல குத்திருப்பானுங்க. லைஃப் ஜாக்கெட் இருந்தனால லைஃப் ஜாக்கெட்டே ஓட்டையாயிருச்சு. அதை கூட சொல்லியிருந்தார் அந்த வீடியோவில், லைஃப் ஜாக்கெட்டே ஓட்டையாயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி, லைட்டாக பொத்துட்டே போயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் வெறும் உடம்போது குடிச்சிருந்தும் போது அந்த மாதிரி ஆயிருந்தா நினச்சி பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. இதே நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே வந்து ஒரு சாதாரண மக்கள் இருந்தாங்கன்னா, வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறதான். இப்போ TTF Vasan இதுக்கு மாறாக வந்து இப்போ அவர் இடத்துல நாம் இருந்திருந்தோம்னா ரியாக்ட் பண்ணுறதே வேறு. நம்மளும் வழக்கட்டை போட்டு கைகளை பாயிருக்கும், அடிச்சு உருண்டுருப்போம்னு வைங்க, அது வேறு விஷயம். அவருனால இவ்வளோ தூரம் தெளிவாக, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் அவர் சிக்கினார், நிறைய பிரச்சனைகளை இழுத்து விட்டாங்க. அதனால் வந்து இவ்வளோ தெளிவாக இருந்து இவ்வளோ கான்ட்ரசிவாக பண்ணி வீடியோவை எடுத்திருக்காரு. இவ்வளோ பொறுமையாக இருந்திருக்காரு, பொறுமையாகவும் பேசியிருக்காரு. அவர் பண்ணதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ப்ரெஸ்ஸும் மீடியாவும் சரி, போலீஸ்காரங்களும் சரி, இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இப்போ TTF வாசன் வந்து சின்னதாக தப்பு பண்ணாலும் தப்பு இல்லை, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாத்தையும் அந்த நாட்டுக்காரங்க சரி இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி ஜெயிலில் போடணும். அப்படின்னா தான் அவங்களுக்குலாம் புத்தி வரும். இல்லாட்டி உங்களுக்கெல்லாம் புத்தியே வராது. வேறு ஏதாவது ஆயிருந்தால் நினச்சி பாருங்கள் மக்கள்ஸ், ஒரு உயிர் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? அந்த கம்பி மட்டும் லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக குத்திருப்பார், கண்டிப்பாக குத்திருப்பார். நினச்சி பார்க்கவே முடியல மக்கள்ஸ். அந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு, இப்படியும் இருப்பாங்களா அப்படின்னு. ஏன் நாடு ஏன் நாடு ஏன் நாடு, என் ஊர் என் ஊர், என் ஊர் உன் ஊர் கிடையாது, எல்லாருமே நம்ம ஊர் தான். ttf Vasan bro சொன்ன மாதிரி இந்தியா எல்லாருக்கும் ஒன்று தாங்க. ஏன் என் ஊர் என் ஊருன்னுங்கிறீங்க? அதாவது நம்ம ஊர் பற்று இருக்கலாம், வெறி. அவர் சொன்ன மாதிரி வெறி இவங்களுக்கெல்லாம் என்ன வெறி? எப்படி சரக்கு அடித்தா எப்படி தான் இந்த இவ்வளோ இந்த அளவுக்கு வெறி வருமா? எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல் மக்கள்ஸ். அதனால் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டு ப்ரெஸ்ஸு, தமிழ்நாட்டு போலீஸாரங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும். அவங்கள வந்து அந்த நாட்டு போலீஸு வந்து நடவடிக்கை எடுக்குமாறு நான் இந்த கண்டிப்பாக நான் மிக்க இதோட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக ttf Vasan bro அவர் மேலே எந்த தப்புமே கிடையாது. சூப்பர், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவேன் அவரை. கண்டிப்பாக இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து இவ்வளோ தூரம் இது பண்ணார் பாருங்க, அதுவே பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். வேறு யாராவது இருந்தால் இது நடக்கிறதே வேறு. அவங்க அட்வொகேட்டு அவர் கூட சொல்லியிருப்பார், நீங்கள் இவ்வளோ தூரம் இருந்ததே பெரிய விஷயம். கண்டிப்பாக அவங்க தாக்க வர்றாங்கன்னா நம்ம திருப்பி தாக்கினா தப்பு கிடையாது. அது அவர் அதை கூட பண்ணலை, அவங்க தள்ளி கூட விடலை. இவங்க தான் பிடிச்சி அவரை தள்ளி விட்டு நெரிச்சு விட்டு போங்க போங்க போங்கன்னு இது பண்ணி அவ்வளோ தூரம் பண்ணி ஒருத்தரை மென்டல் ரீதியாக இது பண்ணிட்டாங்க, உடம்பு ரீதியாகவும் கஷ்டப்படுத்திட்டாங்க. இது ரொம்ப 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 தவறான செயல். ttf bro சொன்ன மாதிரி அவங்க நாடுன்னு அவங்க ஊருன்னு நினச்சிருந்தா அவர் தமிழ்நாட்டில் தானே இருக்கார், கோயம்புத்தூர். இங்கிருந்து வயநாட்டு பிரச்சனைக்கு ஏன் போய் கொடுக்கணும் நிவாரண நிதியெல்லாம்? இந்த பொருளெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்? இதெல்லாம் ரொம்ப தப்பு மக்கள்ஸ். கண்டிப்பாக இதெல்லாம் இது பண்ணக்கூடாது. மெயின் இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா ttf Vasan ப்ரோவுக்காக தான். அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ போட்டோம்னா, அதுக்காக தான் நான் போடுறேன். ஓகே மக்கள்ஸ், இதை சொல்லிவிட்டு வீடியோவை எண்ட் பண்ணிக்கிற மக்கள்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோ போல் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே சேஃப் காய்ஸ்.